வீட்டிற்கு நீங்கள் தினமும் சாம்பிராணி புகை போடுபவரா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வீட்டிற்கு தினமும் சாம்பிராணி புகை போடுபவர்களுள் நீங்களும் ஒருவரா? அப்படியென்றால் இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான பதிவாகும். இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். நாங்கள் குறிப்பிடுவது போல் செய்தீர்கள் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், நேர்மறை அதிர்வுகள் அதிகம் இருக்கும். இதன் காரணத்தாலேயே வீட்டில் தெய்வ சக்தியும் நிறைந்திருக்கும். கூடவே குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். வீட்டிற்கு நாம் சாம்பிராணி புகை போடுவதற்கான முக்கிய காரணமே நமது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை முழுமையாக விரட்டி அடிக்கவே. நேரம் இருப்பவர்கள் தினமும் கூட சாம்பிராணி புகை போடலாம். அப்படி வேலையின் காரணத்தால் நேரம் இல்லை என்று சொல்பவர்கள் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் கூட நீங்கள் வீட்டில் சாம்பிராணி புகை போட்டாலே போதுமானது. காலை வேளையில் சாம்பிராணி புகை போடுவதாக இருந்தால் அதிகாலையிலேயே போட வேண்டும். மாலை வேளையில் சாம்பிராணி புகை போட போகிறீர்கள் என்றால் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக போட்டுவிட வேண்டும். இதனை மட்டும் முறையாக கடைபிடித்து வந்தீர்கள் என்று சொன்னாலே உங்கள் வீடானது எப்பொழுதுமே நறுமணம் நிறைந்த ஒரு இடமாக மாறிவிடும். இப்படி நறுமணம் நிறைந்திருக்கும் இடத்தில் தெய்வங்கள் மகிழ்ச்சியாக குடிக்கொண்டிருக்கும். அதே சமயம் நாமும் மன அமைதியோடும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். மேலே நாங்கள் குறிப்பிட்ட இவை அனைத்தையும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது. நமது தாத்தா பாட்டி காலம் தொட்டே அடுப்பு கரியில் சாம்பிராணி புகை போடுவதுதான் மிக மிக நல்லது என்று கூறுவர். இன்று அதற்கெல்லாம் நேரமில்லை என்று சொல்பவர்கள் கொட்டாங்குச்சியை எரித்து அந்த தணலில் சாம்பிராணி புகையை வீடு முழுக்க காட்டலாம். அப்படியும் இல்லை என்றால் ரெடிமேட் சாம்பிராணியை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். சரி வாங்க, நம் வீட்டிற்கு சாம்பிராணி புகை காட்டும் பொழுது அதில் என்னென்ன மூலிகைகளை கலந்து புகை போடலாம் என்று பார்ப்போம். முதலாவதாக தசாங்கம், அடுத்து பால் சாம்பிராணி, இதை தூளாக்கி கொள்ளுங்கள். குங்குளியம், மருதாணி விதை, கூடவே சிறிது வெண்கடுகு, அதேபோல் சிறிய அளவில் மிளகு. இந்த பொருட்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளிலேயே கேட்டு வாங்கி கொள்ளலாம்.
மேலே குறிப்பிட்ட இந்த பொருட்கள் யாவையும் தயார் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நெருப்பை உண்டாக்கி கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் இந்த எல்லா பொருட்களையும் அந்த தணலில் போட்டு முதலில் பூஜை அறையில் காட்டுங்கள். பிறகு சமையலறை, அடுத்ததாக வீடு முழுக்க சாம்பிராணி புகையை காட்ட வேண்டும். வீட்டிற்கு சாம்பிராணி புகை போட விரும்புபவர்கள் இந்த முறையை மட்டும் கடைபிடித்து வாருங்கள். நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.